சீரடி சாய்நாதருக்கு நெருங்கிய வட்ட பக்தர்கள் இருந்தாங்க. அதுல சில பேர் மீது அதிக அக்கறை காட்டுவது போலவும் சில பேர் மீது குறைந்த அக்கறை காட்டுவது போலவும் சில சமயங்கள்ல பிம்பங்கள் உருவாவது உண்டு. ஒரு மூதாட்டி வந்து கேட்டாங்க. என்ன கேட்டாங்கன்னா, நீங்க அவருக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறீங்க, அவருக்கு அதை பண்ணு இதை பண்ணுன்னு ஆன்மீக முன்னேற்றத்துக்கான விஷயத்த பண்றீங்க, ஆனா என்னுடைய முன்னேற்றத்துக்கு எதுவும் பண்ணக்கூடாதா பாபா அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப சீரடி சாய்நாதர் என்ன சொன்னார்னா, உனக்கு நான் சொல்லக்கூடிய அறிவுரை NishtaSabooti, நம்பிக்கையோடும் பொறுமையோடும் இரு, உனக்கு கிடைக்க வேண்டியது கிடைச்சே தீரும் அப்படின்னு சொன்னார். இந்த அறிவுரைய அந்த மூதாட்டிக்கு மாத்திரமல்ல, நிறைய பேருக்கு சீரடி சாய்நாதர் கொடுத்திருக்கிறார். NishtaSabooti, நம்பிக்கை, பொறுமை. நீங்க ஆன்மீக வாழ்க்கையில முன்னேற்றம் காண வேண்டும் என்று சொன்னால் ரெண்டு விஷயத்துல நம்பிக்கை தேவை. ஒண்ணு, நான் கண்டிப்பா இதை செஞ்சு முடிப்பேன். ரெண்டு, மகத்தான குருவோடு நம்ம பயணிச்சுக்கிட்டு இருக்கோம், நாம நிச்சயமா ஒரு உயரிய நிலையை அடைவோம். இந்த ரெண்டு நம்பிக்கையும் முக்கியமானது. இன்னொன்று, அதன் கூடவே பொறுமை. சில சமயங்கள்ல கிருஷ்ண பைரவ தந்திரால கூட நம்ம வந்து உபதேசம் எடுக்கிறவங்க கிட்ட நம்ம வந்து அடிக்கடி சொல்றது என்ன அப்படின்னா, மற்றவர்களுடைய அனுபவத்தை பார்க்காதீர்கள், மற்றவங்களுடைய முன்னேற்றத்தை பார்த்து நீங்கள் அவங்க நல்லா முன்னேறாங்களே நம்ம எப்ப முன்னேற போறோம் அப்படின்னு நினைக்காதீங்க. ஏன்னா பல பேருக்கு ஒரு வகையான ஒரு உணர்வு இருக்கும். ஆன்மீகத்தை தாண்டியே நம்ம பேசுவோமே. நீங்க பள்ளிக்கூடத்தில் நடக்கிற நாட்கள்ல வந்து பள்ளிக்கூட காலகட்டத்தை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அந்த காலகட்டத்துல கூட படிக்கிற பையன் வந்து பணக்கார வீட்டு பையனா இருப்பான். அவனோட ஜாமெட்ரி பாக்ஸ் வந்து ஆஹ், ரொம்ப நடராஜா இருக்காங்கன்னு வச்சுங்களேன், நடராஜ் ஜா ஜாமெட்ரி பாக்ஸா இருக்கலாம். அந்த காலத்து விஷயத்த சொல்றேன். இன்னொரு பையனுக்கு ஜாமெட்ரி பாக்ஸ்க்கு இல்லாம கொஞ்சம் தவிச்சுக்கிட்டு இருப்பான். அண்ணனோட ஜாமெட்ரி பாக்ஸை வாங்கிட்டு வந்துகிட்டு இருப்பான். அவனுக்கு தோணும், சே அவனை மாதிரி நம்ம பணக்கார வீட்டுல இருக்கக்கூடாதா அப்படின்னு. இந்த குழந்தைகளுக்கு மத்தியில வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒப்பீட்டு போட்டி நடந்துகிட்டே இருக்கும். அது அந்த ஒ- ஒப்பீட்டை நீங்க பாத்தீங்கன்னா ரொம்ப விஸ்தி விசித்திரமா இருக்கும். ஒருத்தர் வீட்டுல ரெண்டு பஸ் மாடு வச்சிருந்தார். அவர் வந்து மாடி வீட்டுக்காரர். குடிசை வீட்டுக்காரங்க அஞ்சு கோழி வச்சிருந்தாங்க. ரெண்டு குழந்தைகளும் வந்து கருத்து மு- முரண்பாட்டுக்கு ஆளாயிட்டாங்க. உங்களுக்கு தெரியும் குழந்தைங்க எப்படி சண்டை போட்டுக்குவாங்க அப்படின்னு. அவன் சொன்னான், எங்க வீட்டுல பசு மாடு இருக்கு தெரியுமா, ரெண்டு பசு மாடு இருக்கு தெரியுமா அப்படின்னா, அந்த குடிசை வீட்டுக்கார பையன் சொன்னான், எங்க வீட்டுல அஞ்சு கோழி இருக்கு தெரியுமா, அஞ்சு பெருசா ரெண்டு பெருசா, நாங்க தான் பெரியாள் அப்படின்னா. நீங்க இது என்ன குழந்தைத்தனமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் வரும்ல. இதை கேட்கும் போது குழந்தைத்தனமா இருக்கு அப்படின்னு. பல சமயங்கள்ல நாமளே குழந்தைத்தனமா தான் இருப்போம். அந்த வகையில பார்த்தா நாம என்ன கொஞ்சம் பெருசா ஒப்பிட்டுக்குவோம்.
மற்றவங்க கூட பெருசா ஒப்பிட்டுக்குவோம். பொறுமைக்கு எதிர்ச்சொல் என்ன? பொறுமைக்கு எதிர்ச்சொல் என்ன? பரபரப்பா இருக்கிறதா? பொறுமை இன்மை அப்படின்னு இன்னொரு இன்மையை சேர்த்துக்கலாமா? உண்மையில் தமிழ் இலக்கணத்துல பொறுமைக்கு எதிர்ப்பதம் என்ன அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்கிறது நான் பொருட்டா எடுத்துக்கல. பொறுமைக்கு எதிர்ப்பதம் வாழ்க்கையில பொறாம தான். உங்களால ஏன் பொறுமையா இருக்க முடியல? ஒரு விஷயத்த அடையறதுக்கு ஏன் நம்ம பொறுமையா இருக்க முடியல? ஏன் நம்மளால பொறுமையா இருக்க முடியலன்னா நம்ம மத்தவங்களோட ஒப்பிடுறோம். உங்களோட முன்னேற்றத்துக்கு தடை, உங்களுடைய மன நிம்மதிக்கு தடையா இருக்கிறது என்ன தெரியுமா? பெரிய குணமே பொறாம தான். பொறுமையா இருந்து நம்ம கவனிச்சோம் அப்படின்னா நமக்கு எல்லாமே கிடைக்கும். அதுக்கு மிகப்பெரிய உதாரணம் பாண்டவர்கள். அவங்க பொறுமையா இருந்தாங்க. பொறாமைக்கு மிகப்பெரிய உதாரணம் துரியோதனன். துரியோதனனுடைய துரியோதனுக்கு எவ்வளவு நல்ல குணங்கள் இருந்துச்சு, எவ்வளவு நல்ல குணங்கள் இருந்துச்சு. ஒரே ஒரு கெட்ட குணம் எல்லாத்தையும் தூக்கி சாப்பிட்டுருச்சு, பொறாமை. அவன் மாத்திரம் பொறுமையாக இருக்கிறத பழகி இருந்தா பாரத போர் அப்படிங்கிற விஷயமே இருந்திருக்காது. ஆக நாம கத்துக்க வேண்டிய ஒரு விஷயம்னா பொறுமை. பொறுமை இல்லாமல் இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா பொறாமை. இந்த பொறாமைங்கிற குணத்துக்கு ஆளாகி விடக்கூடாது. அழுக்காறு. இந்த பொறாமைக்கு என்ன தமிழ்ல அழகான வார்த்தைன்னா அழுக்காறுங்கிறாங்க. அழுக்காது, அழுக்காறு, அவா, வெகுளி, இன்னாச்சொல் இவை நான்கும் இழுக்கா இயன்றது அறம். எதுப்பா அறம்? அறத்துக்கு என்ன ஒரு விளக்கம் கொடுக்கறது அப்படின்னா வள்ளுவர் அழகா சொல்றாரு, எதெல்லாம் இல்லாம இருந்தா அறம் தெரியுமா? அழுக்காறு பொறாமப்படாத, அவ ஆசைப்படாத, வெகுளி கோவப்படாத, இன்னாச்சொல் கடுஞ்சொற்களை பேசாத, இதெல்லாம் இல்லாம இருந்தா அது அறம். அது எப்படி? பொறாமை இல்லாம இருந்துச்சு அப்படின்னா நீ பேராசைப்பட மாட்ட. பேராசைப்படலைன்னா உனக்கு கோபம் வராது. கோபம் இல்லைன்னா நீ கடுஞ்சொற்களை பேச மாட்ட. அது எப்படிங்க? இது எப்படி இணையுதுங்க? எப்படி இணையுது? கொஞ்சம் பார்க்கலாமா? பொறாமைப்படுகின்ற பொழுதுதான் நாம் நம்மை ஒப்பிட்டுக் கொள்கிறோம், மற்றவங்களோட ஒப்பிட்டுக்கிறோம். ஒப்பிடும் போதுதான் என்ன ஆகுதுன்னா பேராசை வருது. அவனை விட நான் வளரணும், அங்கதான் பேராசை வருது. மற்றவங்க கூட ஒப்பிடுவது அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய தப்பு. மற்றவங்க செய்யறதை விட நாம நமக்கு நாமே செய்யறது பாருங்க, அது ரொம்ப கொடுமையானது. ஏன்னா இறைவன் ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொரு விதத்துல படைச்சிருக்கிறார். இறைவன் ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொரு விதமா படைச்சிருக்கிறாரு. எல்லாருக்குமே ஏதேனும் ஒரு சிறப்பு தகுதி இறைவனால் வழங்கப்பட்டிருக்கும். பொறாமப்படும் போதே உங்களுடைய சுயத்தை நீங்கள் இழிவுபடுத்துகிறீர்கள் அப்படின்னு அர்த்தம். உங்களுக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை அதிகமா இருந்துச்சுன்னா தான் நீங்க பொறாமப்படுறீங்கன்னு அர்த்தம். அப்போ உங்களுக்கு சுய நம்பிக்கை கிடையாதுன்னு அர்த்தம். இறைவனையே உனக்கு படைக்க தெரியல அப்படின்னு சொல்ற மாதிரி. உலகத்திலே மிகப்பெரிய ஓவியர்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா பிகாசோவை சொல்லுவாங்க. அவரோட ஓவியம் தான் முதல் பத்துல அதிக, அதாவது அதிக தொகைக்கு விற்பனையான ஓவியங்கள் பாத்தீங்கன்னா பிகாசோவோட தான் அதிகம். ரெண்டாவது இடத்துல இருக்கிறது வின்சென்ட் வான்கான்னு சொல்லுவாங்க. இப்போ நீங்க பிகாசோ கிட்ட போயிட்டு என்ன சொல்றீங்கன்னா, இந்த ஓவியம் இதெல்லாம் ஓவியமா, இதெல்லாம் என்ன ஓவியம்? அந்த ஓவியம் மாதிரி இந்த ஓவியம் வராது. உன்னோட திறமை சரியில்லை அப்படின்னா நீங்க விற்பனைக்கு ஒரு பொருளை பிகாஸோட ஓவியத்தை வாங்கியிருக்கலாம், அதுக்காக இன்னொரு ஓவியத்தை இழிவுபடுத்துறத அவர் பொறுத்துக்கவே மாட்டார். கரெக்ட்? நான் சொல்றேன் உங்களுக்கு புரியுதா? இப்போ ஒரு கவிஞர் இருக்கார், அந்த கவிஞர்கிட்ட போய் இந்த கவிதை பெருசுங்க, இந்த கவிதை குப்பை அப்படின்னு சொன்னா எவ்வளவு கோவம் வரும். நீங்க பெருசுங்கிறதுக்காக அவர் சந்தோஷப்பட்டு நினைக்கிறீங்களா? அந்த குப்பைன்னு சொன்னீங்க பாருங்க, அதுலதான் அவர் கோவம் வரும். ஏன்னா ஒரு கவிஞனுக்கு அவன் படைத்த எல்லா கவிதையும் உயர்வானதுதான். நீங்க ரசிப்பு தன்மையில அந்த கவிதை உயர்வு இல்லைன்னு சொல்றோம். கரெக்ட்? ஒரு ஓவியனுக்கு தான் வரைந்த எல்லா ஓவியமே சிறப்புக்குரியதுதான், ஒரு ஓவியம் ஈர்ப்புக்குரியதா இருந்துச்சு. கரெக்ட்? அது மாதிரி இறைவனை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய எல்லா படைப்புமே ஒரு அழகான ஒரு படைப்புகள் தான். நம்ம என்ன பண்றோம், பொறாமப்படுறதன் மூலமாக நீங்க இறைவனை விமர்சிக்கிறீர்கள். வாழ்க்கையில ஒரு முறையாவது இதை நாம பண்ணியிருப்போம். அதாவது என்னன்னா, நம்மளை நாம தாழ்த்தி கொள்வதாக நினைத்து கொண்டு இறைவனுடைய படைப்பை விமர்சித்திருப்போம். நான் சொல்ற கோணம் புரியுதுங்களா? இந்த பொறாமைங்கிறது எவ்வளவு பெரிய விஷயம்னு பாத்துங்க. அதனாலதான் சீரடி சாய்நாதர் சொல்றாரு, நம்பிக்கையோடும் பொறுமையோடும் இரு, உனக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்கும். ஆன்மீகத்துல கூட அப்படிதான். நீங்க ஆன்மீக பாதையில பயணிக்கின்ற பொழுது, அந்த பாதையில் நீங்க தொடர்ச்சியா பயணிக்கின்ற பொழுது உங்களுக்கு கிடைக்க வேண்டியது கிடைத்தே தீரும். அதுல எந்த மாற்றமும் கிடையாது. சில பேருக்கு என்னங்க திடீர் திடீர்னு ரெண்டு மூணு நாள்லயே சில அனுபவம் கிடைக்குதுன்னு சொல்றாங்களே, அது அவங்க முன் ஜென்மத்திலேயே சில விஷயங்கள் கடைபிடிச்சிட்டு வந்திருப்பாங்க. விட்டகுறை தொட்டக்கரையா இருக்கும். இப்போ அனுபவம் கிடைச்சும் அவங்க கண்டினியூ பண்ணணும். சில பேர் அனுபவத்துல மயங்கி அதை கண்டினியூ பண்ணாம இருக்கிறவங்களும் உண்டு. அந்த மாதிரி நபர்களையும் நாங்க பார்த்திருக்கிறோம். ஆரம்ப காலகட்டத்துல அவர் மாதிரி வராதுங்க, அவருக்கெல்லாம் என்ன அனுபவம், எனக்கெல்லாம் அனுபவமே இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவங்க சரசரன ஆன்மீகத்துல முன்னேறி போய் நாங்க பார்த்திருக்கிறோம். அதனால சொல்றேன், மற்றவர்களோடு நீங்கள் ஒப்பிடாதீர்கள் உங்களை. நீங்கள் தனித்துவமானவர் தான், நீங்க தனித்துவமானவர் தான். இதுல பெரிய சிக்கல் என்ன அப்படின்னா, இந்த ஒப்பீட்டை நாம பெத்தவங்க நமக்குள்ள விதைச்சிடுறாங்க. ஒப்பிட்டு பார்க்கிறது அப்படிங்கிற ஒரு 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 சங்கடத்துக்குரிய விஷயத்த பண்ணிடுறாங்க. அப்ப என்ன ஆகுதுன்னா, நாமளும் அந்த குணத்துக்கு ஆளாயிடுறோம். அதான் பிரச்சனை. அது ரொம்ப டெப்தா இருக்கிற காரணத்தினால, ரொம்ப ஆழ மனசோட ஆழத்துல இருக்கிற காரணத்தினால நீங்க என்னதான் முயற்சி பண்ணாலும் ஆரம்ப கட்டத்துல கொஞ்சம் போராட்டமா இருக்கும். ஆனா முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா இந்த பொறாமை அப்படிங்கிற விஷயத்துல இருந்து நம்மளால விடுபட்டு வந்துட முடியும்.